எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
தேர்தல் அறிவித்த கையோட EPDP தன்னுடைய நிலப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றது. 90ஆம் ஆண்டுகளில் இருந்து EPDP மக்களோடு தான் வாழ்ந்து வருகின்றது. மக்கள் தான் EPDP, EPDP தான் மக்கள். அந்த வகையில் என்னுடைய கூட்டு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல வேறு கட்சிகளோட நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற EPDPயினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம். யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லிக்கல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்தது தான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல் வன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, Mannar, வவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்தது தான் வன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்கள்லையும், அதுபோல் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல் கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போடுகின்றது.